போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுபு சிற்சக்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காண நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவோம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுவதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமணபிரன் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலிருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கே சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருப்போம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 7 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, நிறநிலா மாலை 5 மணி வரை, உத்திராடம் விண்மீன் நாளை காலை 2:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 805வது திருக்குறள். பேதமே ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செய்யின். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலா வெண்மதி திண்டு தேவன்குடி அண்ணலா நேருடை அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. பாடாந்தனமாவும் பலாக்களும் சாடி நாடார வந்தெற்றியோர் வெண்ணை வடவால் மாடாந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. பண்டொரு நாளிதழ்வான் பழித்தக்கனார் கொண்ட வேள்விக்குமண்டையது கெட தண்டமாவிதாதாவின் தலை கொண்ட செண்டர்வோள் திரு நாகேச்சரவரே.
ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆள வந்தார், சுகபரமரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திரம் சிவபிரகாஷ் சுவாமிகள், திருச்சி குன்றிமணி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. முந்தினான் மூவருள் முதல்வன் ஆகினான் கொந்துலாம் மலர்பொழில் கூகம் மேவினான் அந்திவான் பிறையினான் அடியர் மேல் வினை சிந்துவான் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். அதீன பணுவல் வைராக்கிய சதகம் 25. புகழொரும் பரபிரமமாம் கடல்தனில் புனர் வரைத்திரை ஈசன் சகமொரு ஆருயிர் எனும் நுரை ஆதிகள் தந்து மாற்றிடும் என்றே பகரும் நான் மறை எனின் அதில் எதையதை பற்றுவாம் விடுகிற்பாம் சுகசுரூபமே அனைத்தும் என்று அகற்றுதி துவித பாவனை நெஞ்சே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அறியாமையினால் கீழ்மையான செயல் செய்திடினும் குறியாது என் பிழைகள் குற்றங்கள் தனைத் தவிர்ப்பாய் பொறிவாயில் அவியாத உண்மையேன் தனைத்தவம் சேர் நெறியுணரப் பணி கொண்டாய் நின்கருணை திறம் வியந்தேன் என ஓதி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தனேந்திரன், தேன்மொழியின் தம்பி சிவப்பிரியன், திலகவேணி, ரமணாவின் அக்கா பாரதி, தீபிகாவின் சித்தி சரண்யா, சந்தியாவின் அக்கா தமயந்தி, காளீஸ்வரி, பிகாம் PA Harsha ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமழி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமழி குவளையம் முழுதும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீனத்தில் நடைபெறும் 27 திருமுறை ஆசிரியர்களில் 16ஆம் திருமுறையில் பாடல்களை நல்கிய பட்டினத்தாருடைய குருபூசை வழிபாடு விழா ஆகியன நடைபெறுகின்றன. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பல்லடம் பல்லவராயம்பாளையம் நெடுப்பாளையம் அம்மையப்பர் இல்லத்தில் சிவனருள் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறுகின்றது. வாய்ப்பானவர்கள் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.